தவ ஞானியாக விளங்கிய திருமூலர் சரியை, கிரியை, யோகம், ஞானம் முதலான நான்கு நெறிகளையும் திருமந்திரத்துல தெளிவுற விளக்கியுள்ளார். நாம முதல் தந்திரத்துல இருக்கிற கடவுள் வாழ்த்து, வேத சிறப்பு, ஆகம சிறப்பு வரிசையில அடுத்ததாக குரு பாரம்பரியத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். குரு பாரம்பரியத்துல யார் யாரெல்லாம் நந்தி பெருமான் அருள் பெற்ற குருநாதர்கள் அப்படின்னு திருமந்திரம் சொல்லுது. அடுத்ததா பிரதோஷ நாயகனான நந்தி பெருமானுடைய அருள் வழிகாட்டுதல் பற்றியும், திருமூலரிடம் உபதேசம் பெற்றவர்கள் யார் என்பது பற்றியும், மேலும் சனகாதி முனிவர்கள் யார், அவர்களுடைய பணி சிறப்பு பற்றியும் திருமந்திரம் பேசுகிறது. திருமந்திரம். நந்தி அருள் பெற்ற எட்டு பேர். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு என்மரு மாமே. விளக்கம்: நந்தி பெருமான் அருள் பெற்ற குருநாதர்கள் யார் யாரெல்லாம் என்று பார்த்தால் சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் ஆகிய நால்வர். இவர்களுடன் சிவயோக முனிவர் பதஞ்சலி, வியாக்கிரமர், திருமூலர் ஆகிய நால்வருடன் சேர்த்து மொத்தம் எட்டு பேரும் ஆகும். பிரதோஷ நாயகன். நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம். நந்தி அருளாலே மூலனை நாடினோம். நந்தி அருளாவதென் செய்யும் நாட்டினில் நந்தி வழிகாட்ட நான் இருந்தேனே. விளக்கம்: நந்தி பெருமானின் அருளாலே ஆசிரியன் என பெயர் பெற்றோம். நந்தியின் அருளாலே மூலனாகிய சிவபெருமானை நாடினோம். இந்த உலகினில் நந்தியின் அருளினால் செய்ய முடியாத காரியம் என்ன உள்ளது? அந்த பெருமானின் வழிகாட்டுதலின்படி நான் இருக்கின்றேன். திருமூலரிடம் உபதேசம் பெற்ற ஏழு பேர். மந்திரம் பெற்ற வழிமுறை மாலாங்கன் இந்திரன் சோமன் பிரம்மன் ருத்திரன் கந்துரு காலாங்கி கஞ்சமலையனோடு இந்த எழுவரும் என் வழியாமே. விளக்கம்: திருமூலரிடம் திருமந்திரத்தை உபதேசமாக பெற்றவர்கள் ஏழு பேர். மாலாங்கன், இந்திரன், சோமன், பிரம்மன், ருத்திரன், காலாங்கி மற்றும் கஞ்சமலையன். மேன்மை பெற்ற குருநாதர்கள். நால்வரும் நாலு திசைக்கொன்று நாதர்கள். நால்வரும் நானாவித பொருள் கைக்கொண்டு நால்வரும் யான் பெற்றதெல்லாம் பெறுகென நால்வரும் தேவராய் நாதரானார்களே. விளக்கம்: நந்தி பெருமானின் அருள் பெற்ற குருநாதர்களான சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் ஆகிய நால்வரும் நான்கு திசைகளுக்கு ஒருவராகச் சென்று தாம் பெற்ற அனுபவங்களையெல்லாம் மற்றவர்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். தம்முடைய ஆன்மீக அனுபவங்களை பிறருக்கு பகிர்ந்ததால் மேன்மையானவர் ஆனார்கள்.
சனகாதி முனிவர்கள் என்று அழைக்கப்படுகிற சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் ஆகிய நால்வரும் வேதங்களிலும் ஜோதிடம், கோளம், நிமித்தம், பிரசன்னம், முகூர்த்தம், கணிதம் ஆகிய ஆறு அங்கங்களிலும் வல்லவர்கள். இவர்கள் சிவனிடம் வேதம் கற்றவர்கள் என்றும் பரம்பொருளின் ஞானத்தை மௌனமாக அறிந்தவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். சிவபெருமானிடம் உபதேசம் பெற்றவர்கள். மொழிந்தது மூவர்க்கும் நால்வர்க்கும் ஈசன் ஒழிந்த பெருமை இறப்பும் பிறப்பும் செழுஞ்சுடர் மூன்றொளியாகிய தேவன் கழிந்த பெருமையை காட்டகிலானே. விளக்கம்: பிறப்பு இறப்பு ஆகிய இரண்டுமே இல்லாத பெருமை உடையவன் சிவபெருமான். அவன் தனது கடந்த கால பெருமையை வெளியே காட்டிக் கொள்வதில்லை. சந்திரன், சூரியன், அக்கினி ஆகிய மூன்று வடிவாகவும் உள்ள சிவபெருமான் சிவயோக முனிவர் பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகிய மூவருக்கும் சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் ஆகிய நால்வருக்கும் உபதேசம் அருளினான். மழை பெய்தாலும் கடமை தவறக்கூடாது. எழுந்து நீர் பெய்யினும் எட்டுத் திசையும் செழுந்தண் நியமங்கள் செய்யுமின் என்றண்ணல் கொழுந்தண் பவளக் குளிர்சடையோடே அழுந்திய நால்வர்க்கு அருள்புரிந்தானே. விளக்கம்: தன் குளிர்ந்த சடையில் பவளம் சூடியுள்ள சிவபெருமான் நிறைந்த அருள் தருபவன். அந்த சிவபெருமான் தன்னிடம் மிகுந்த அன்பு வைத்திருக்கும் சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் ஆகிய நால்வருக்கும் செய்த உபதேசம் என்னவென்றால் எட்டு திசையிலும் பெரிய மழை பெய்தாலும் நியமங்களை தவறாமல் செய்ய வேண்டும் என்பதே. சனகாதி முனிவர்களை மனித குலத்தின் முதல் ஆசிரியராகவும் கூறுகிறார்கள். இவர்தான் மனித குலத்திற்கு தேவையான ஆன்மீக தத்துவ விஷயங்களை கற்றுத் தருவதாகவும் கருத்துக்கள் உள்ளது. Shivam Creations சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.